அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். இது இந்தியாவின் அரசியல் உண்மைகள். என்னப்பா அரசியல் உண்மைகள் அப்படின்னா அப்போ மற்றவங்கெல்லாம் என்ன வேறு ஏதாவது சொல்கிறாங்களா நினச்சிடாதீங்க. சரி, என்ன டாபிக் போகிறதுன்னு பார்த்தேன். எல்லா பேர்லேயும் இருந்தது அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்து நிறைய பேர் இருந்தது. ஸோ ஃபைனலாக எனக்கு இது கிடைச்சதுனால இப்படி ஒரு பேர் வச்சுருக்கேன். ஸோ இதற்காக அப்படியே <laughs> பெருசாக நம்ம அப்படியே இப்படி எடுத்து உண்மையை சொல்கிறோமா அப்படின்லாம் இல்லை, இருக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்ம உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறோம். ஸோ இது ஒரு இனிஷியேட்டட் தான். போக போக என்ன மாதிரி வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றிக்கலாம். நம்ம என்னுடைய முயற்சிக்கு உங்களோட ஆதரவுகள் என்றும் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இது முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசியலும் தாண்டி ஒட்டுமொத்த இந்திய அரசியலை பற்றி பார்ப்பது தான் இந்த சேனலோட முக்கியமான பிளானுமே கூட. என்னென்னா லோக்கலாக இங்கே தமிழ்நாடு மட்டுமே இல்லாமல் இந்தியாவில் நடக்கிற நிகழ்வு தான் அதிகமாக நம்ம முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பார்க்க போகிறோம் நம்ம. ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஜார்க்கண்டுடைய முதல்வர் ஹேமந்த் சோரன் அவர்கள் கைது செய்யப்பட்டது தான். ஜார்க்கண்டுடைய முதல்வர் இரண்டு காரணங்களுக்காக, ஒன்று வந்து நில மோசடிக்காகவும், இன்னும் வந்து சட்டவிரோத பண பரிமாற்றம். சட்டவிரோத பண பரிமாற்றம் அப்படின்னா நிலக்கரி ஒதுக்கீடு செய்யும் போது அதை வைத்து ஒரு ஆதாயம் அடைந்திருக்கிறார் அப்படின்றதுக்காக வந்து ஒரு கேஸை ஃபைல் பண்ணாங்க. 9 முறை அவருக்கு சம்மன் அனுப்பினாங்க. 9வது முறை வந்து அவர் போயிட்டு ஆஜரானார். ஆனால் ஆஜராகிறதுக்கு ரொம்ப டிலே ஆனதுனால என்ன பண்ணிட்டாங்க, டெல்லியில் இருக்கக்கூடிய அவரோட வீட்டில் போயிட்டு பெருசாக சர்ச் பண்ணாங்க. அப்படி சர்ச் பண்ணும்போது ஒரு 36 லட்சம் பணம் கைப்பற்றியதாக அப்பயே அனௌன்ஸ் பண்ணாங்க. அவர் வந்து ஃப்ளைட்டில் வராமல் தரைவழி மார்க்கமாக டெல்லிக்கு வந்தார். அதுக்கப்புறம் விசாரணையெல்லாம் கலந்துக்கிட்டார். விசாரணையெல்லாம் முடிஞ்சது. கிட்டத்தட்ட எத்தனை மணி நேரம் விசாரணை? 6 மணி நேரம் விசாரணை. 6 மணி நேரம் விசாரணை முடிஞ்சதுக்கப்புறம் அவர் கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணுறதுக்கு முன்னாடியே என்ன சொன்னாங்கன்னா, அவரோட மனைவி வந்து மேபி அடுத்த முதல்வர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. கடைசியில் மனைவி ஆகலை, போக்குவரத்துறை அமைச்சர் இன்னொரு சோரன் அவர்களை வந்து முதல்வராக ஆக்கிட்டாங்க. ஆக்சுவலாக என்ன இப்போ எதிர்கட்சிகள்லாம் பெரிய அளவுக்கு கருத்து சொல்கிறாங்கன்னா, என்னப்பா இது சிபிஐ இடி ரைடு எல்லாமே வந்து தனது சொந்த கட்சி அலுவலகமாக மாற்றிக்கிட்டாங்க, தனது தேவைப்பட்ட ஆளுங்களை மட்டும் இப்படி காவல்துறையை ஏவல் துறை என்ற மாதிரி இடி துறையை வந்து ஒரு ஏவல் துறையாக மாற்றிட்டாங்கன்ற மாதிரியான கருத்துக்களை பெரிய அளவுக்கு பதிவு இருக்காங்க. காங்கிரஸினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவாக இருக்கட்டும், இல்லை ராகுல் காந்தி அவர்களாகட்டும், ராகுல் காந்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வருமான வரித்துறை போன்ற அமைப்புகள் வந்து அரசு நிறுவனங்களுக்காகவே இல்லை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய எதிர்ப்பு குழுவே உழைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு டோட்டலாகவே மாற்றிட்டாங்க அப்படின்ற ஒரு கருத்தை எல்லாருமே முன் வைக்கிறாங்க. ஸோ அதை தாண்டி இவங்க எல்லாம் என்ன சொல்ல வராங்கன்னா, அவர் எதுவுமே செய்யலை, அவர் ஒரு அப்பாவி. யார்? ஹேமந்த் சோரன் வந்து ஒரு அப்பாவியாக இருக்கிறாரு. இப்போ ஒரு அப்பாவியை வந்து பொய் வழக்கு போட்டு இப்படி கைது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்ல வராங்க. சரி, இது ஒரு பக்கம் நம்ம எடுத்துக்கலாம். அவரை வந்து அப்பாவியா இல்லையா அப்படின்றத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். ஏன்னா இது ஜோடிக்கப்பட்ட பொய் வழக்கு அப்படின்னு ஹேமந்த் சோரன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அவர் சொல்கிறது இல்லாமல் இன்னொரு விஷயம் அவர் ஹேண்டில் பண்ணார் பற்றியா, இதுதான் ஒரு விவாத பொருளாக இருக்கிறது. ஒரு கருத்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ட்ரைபிள்ன்றதுனால தான் இவங்க இப்படியெல்லாம் பண்ணுறாங்க, ட்ரைபிள்னால் இப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வச்சார். இன்னொன்று என்ன அப்படின்னா, இன்று காலையில் SC/ST act படி இடி மேலே வந்து ஒரு ஃபைல் பண்ணியிருக்காங்க. SC/ST act அப்படின்னா நான் வந்து SC/STயாக இருக்கிறனால கொஞ்சம் எங்கள் வீடெலாம் வந்து சர்ச் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி அந்த ஆக்டை வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த இரண்டு ஸ்பீச் இருக்கு இல்லையா, இது அப்பாற்பட்டு இது வேறு விதமாக பார்க்குறாங்க. SC/ST கேஸ்னால் ஒரு முதல்வராக இருக்கக்கூடிய ஒரு நபர் மீது இந்த அளவுக்கு வேறு ஏதாவது பண்ணியிருப்பாங்களா அப்படின்ற மாதிரியான விமர்சனம் எழுந்திருக்கிறது. ஏற்கனவே SC/ST ஆக்டை வந்து நிறைய வழியில் தவறாக பயன்படுத்திட்டு இருக்காங்கன்ற விமர்சனங்கள் எழுந்திருக்கிறது. இன்று காலையில் கூட பெரிய ட்ரெண்டிங்காக இருந்தது. இந்த ட்ரெண்டிங்கில் இன்னொரு ஒருத்தர் வந்து விஷ்ணு திவாரி அப்படின்ற ஒருத்தர், அதான் யூபிஎஸ்சி அந்த நபர் வந்து பெரிய அளவுக்கு ட்ரெண்டாக இருந்தார். என்ன காரணம் அப்படின்னா, பக்கத்தில் SC/STயோட லேண்டு இருந்ததுனால பெரிய கான்ட்ராவர்சியாக ஏற்பட்டு பிரச்சனை ஏற்பட்டு அதுக்கப்புறம் இவங்க கேஸ் ஃபைல் பண்ணி இவர் வந்து 20 வருஷம் ஜெயிலில் இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்திருக்கிறார். 20 வருஷம் ஜெயிலிருந்து வந்ததுக்கப்புறம் தான் அது வந்து ஜோடிக்கப்பட்ட வழக்கு, சும்மாவே அவர் மீது வந்து SC/ST வழக்கை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அவர் வாழ்க்கையே வந்து கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏதாவது அரசு நிவாரண ஃபண்டு கொடுத்ததுன்னா கொடுக்கல. இந்த மாதிரியான நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இதுக்காக ஒரு முதல்வராக இருக்கக்கூடிய ஒரு நபர் மீது இந்த மாதிரி ஃபைல் பண்ணுவது என்பது இது வெளிப்படையாகவே தவறாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இதே காங்கிரஸ் தரப்பில் இன்னொரு கேள்வியும் கேட்டிருக்காங்க. சப்போஸ் ஹேமந்த் சோரன் அவர்கள் வந்து நான் NDA கூட்டணியில் சேர்ந்துக்கிறேன், பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் நான் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா இன்றைக்கி பரிபூர்ண ஒரு நிரபராதியாக இருப்பார். ஆனால் இதையெல்லாம் தாண்டி அவர் எதிர்க்கணுன்ற அந்த மனநிலை இருக்குது பற்றியா, துணிவு, அந்த துணிவு தான் அவர்கிட்ட பிடிச்சிருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒன்றே ஒன்று, பிஜேபி கூட்டணியில் சேரலன்றதுக்காக இப்படி பண்ணுறாங்க ஒன்று. ரெண்டாவது, எதிர்கட்சிகளே இல்லாமல் ஓவராலாக இந்தியா கூட்டணியை முடக்கணும்னு நினைக்கிறாங்க, அடுத்தடுத்த திட்டங்களை போட்டுகிட்டே இருக்கிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு இன்னொரு ஆதாரம் என்ன அப்படின்னா, டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு அடுத்த ஒரு சம்மன், இந்த சம்மன் வந்து 7வது சம்மனாக எடுத்துக்கலாம் நம்ம. 7வது சம்மன் அனுப்பிட்டாங்க. ஸோ சோரன் அவர்கள் 9வது சம்மனில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்போ மேபி அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு இன்னொரு 3 சம்மன் பெண்டிங் இருக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? அப்போ அவருமே வந்து நேரில் வந்து விளக்கங்கள் கொடுங்கன்னு இருக்காங்க. ஸோ அவங்களுடைய லீகல் டீம் இதுக்காக வந்து முடிவெடுத்துட்டு இருக்காங்க. சரி, அதை தாண்டி இந்திய கூட்டணியை பலவீனப்படுத்துவதற்காக தான் இப்படி பிஜேபி வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, நிதிஷ்குமார் அவர்கள் வந்து நான் ஏன் இந்திய கூட்டணியை விட்டு வெளியே வந்தேன், பீகாரினுடைய முதல்வர், இப்போ பல தடவை ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறினாலும் இவர் மட்டும் முதல்வரே இருப்பார், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஸோ இவர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, எங்கள் ஆரம்பத்துலேருந்தே சொன்னேங்க நான், இந்தியா கூட்டணி வந்து இந்தியான்ற பேர் மாற்றுங்க, எனக்கு பிடிக்கல, கொஞ்சம் சரியில்லைன்னு சொன்னேன். ஆனால் என் பேச்சு கேட்குற மாதிரி தெரியலைங்க. ஆனால் அதுதான் அப்படின்னா தொகுதிகளுக்கான முடிவில் ஏதாவது ஒன்று பேசுங்க, ஏதாவது ஒரு பண்ணுங்கன்னா தா நாளைக்கு பேசுகிறேன், இந்தா அடுத்த நாள் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால் யாருங்க ஏற்றுப்பாங்க? அதனால தான் நாங்கள் வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறார். டோட்டலாக அவருக்கு பேர் பிடிக்கலையாங்க. அட என்னங்க இந்த பேர், இந்தியான்ற பேர் வந்து எவ்வளோ பெரிய, இந்த பேர் வைத்ததற்கே மிகப்பெரிய ஒரு செலிப்ரேஷனே வச்சாங்க. ஆஹா இந்தியா கூட்டணி, இப்போ வந்து பிஜேபி எப்படி பிரச்சாரம் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. கடைசியில் ஒரு கடைசியில் பேர் பிடிக்கலன்னு சொல்லிட்டு வெளியே போயிருக்கிறான்றதை கொஞ்சம் ஏற்றுக்கிற மாதிரி இருக்கா? சரி, ஒன்று அவர் சொல்லிட்டாரா. ரெண்டாவது என்னென்னா, மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் பொறுத்த வரைக்கும் இங்கே அதாவது மேற்கு வங்கத்தில் ஒரு எம்எல்ஏ கூட இவங்க இல்லை, சரி போனால் போதே, ஏதோ நம்ம கூட்டணியில் இருக்கிறோம், ஸோ இந்தியா கூட்டணி பற்றி ரொம்ப வளரட்டுமேன்றதுக்காக ஒரு 2 எம்பி சீட்டு கொடுக்கலான்னு தான். என்னங்க வந்து 3 நாள் கேட்குறீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? இது ரெண்டே உங்களுக்கு பெருசு, அதை விட்டு வந்து பேரம் பேசலாம் அதை பேசலாம்னு உட்காந்து கிடையாது, கிளம்பு, முடியவே முடியாது. இதுக்கப்புறம் அவங்க கிடையவே என்ன வந்தாலும் சரி அவங்களுக்கு கிடையாது அப்படின்ற ஒரு கூட்டணியை ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்களா. இதுக்கப்புறம் சேருமா சேராதான்றது நான் இன்னொரு விஷயத்தில் கூட சொல்லிடுறேன். இன்று காலையில் ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது. இன்று காலையில் அப்படின்னா ராகுல் காந்தி அவர்கள் பக்கத்து பீகார்லேருந்து எங்கள் மேற்கு வங்கம் வராரு. அப்படி மேற்கு வங்கம் வரும்போது கார்கள் உடைந்திருக்கிறது, கல்வீச்சு நடந்திருக்கிறதுன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. அதற்கு மேற்கு வங்க சார்பாக என்ன சொல்லிட்டாங்கன்னா, இங்கே பாருங்கள், அவர் வந்து பீகார்னுடைய பார்டர்லேயே கார் கண்ணாடியை அடிச்சிட்டாங்க. அப்போ கரெக்டாக எங்கள் பார்டர் உள்ளே வரும்போது கார் குலுங்கி இங்கே உடஞ்சி போச்சு. அப்படி இருக்கும்போது நாங்கள் தான் எங்கே தான் உடைச்சாங்கன்றலாம் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னுட்டாங்க. ஆனால் காங்கிரஸ் தரப்புகளில் கொடுக்கப்படுகிற விளக்கங்கள் என்ன அப்படின்னா, இல்லை இல்லை, இங்கே மேற்கு வங்காளத்தில் கல் நோக்கி அடித்தாங்க, ஒரு கல் விழுந்தது, அதுக்கப்புறம் நாங்கள் வேகமாக போனோம், வேகமாக போயிட்டு திடீர்னு மக்கள் அதிகமானதுனால பிரேக் போட்டு அதனால் விழுந்து உடஞ்சி போச்சு, கல்வீச்சு நடந்தது இங்கே தான்ற மாதிரி இங்கே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் மம்தா பானர்ஜி என்ன சொல்கிறாங்கன்னா, சரி ஏதோ சம்பவம் வந்து அங்கே நடந்தது, இங்கே வந்து விழுந்துருச்சு, இதோடு விட்டுருங்க, இதை வந்து பெருசு பண்ணி ஒரு ட்ராமா பண்ணி பெருசாலாம் கிரியேட் பண்ணாதீங்க, வேலையை பாருங்கள் அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லிட்டாங்கன்னா அப்போ அதை எப்படி நம்ம எடுத்துக்கலாம்? ஸோ இந்தியா கூட்டணியில் இதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு. ஆனால் ஒரு விஷயங்க, இதனால் இப்போ மம்தா பானர்ஜி அவர்கள் வெளியே போனதுனால ஏதாவது பாதிப்பு வருமானா, நார்மலாகவே அவங்களுக்கு ஓட்டு வங்கி இருக்கிறது, ஜெயிச்சதுக்கப்புறம் அவங்க பிஜேபிக்கு எதிராக தான் வந்து சேருவாங்க. இதனால் ஒரு பெரிய தாக்கம் மற்ற மாநிலங்களில் தமிழ்நாடோ இல்லை தெலுங்கானாவோ மற்ற இடத்துல பாதிக்கும் அப்படின்லாம் வந்து நம்ம பில்டப் கொடுத்து சொல்ல முடியாது. அங்கே மேற்கு வங்கத்தில் பொறுத்த வரைக்கும் அவங்க ஓட் பேங்க் நிறையா இருக்குது, அதனால் அவங்க தைரியமாக இருக்காங்க. ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் இந்தியா கூட்டணியில் சேர்ந்துப்பாங்க அப்படின்றதுல அவங்க சொல்லிட்டாங்க. ஜெயிச்சு வந்து பார்த்துக்கிறோம், போங்க போங்க அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லி முடிச்சிருக்கிறாங்க. சரி, அடுத்து இங்கே தமிழ்நாடோட செய்தி என்ன அப்படின்னா, பெரிய அளவுக்கு பேசப்படுகிறது சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்.
சிஏஏ சட்டம் வந்து ஏடிஎம்கே இன்றைக்கி ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிறுபான்மையை பாதிக்கிற மாதிரியான சட்டங்களை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், அதனால் சிஏஏ சட்டத்தை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு இன்றைக்கி ஒரு ட்விட்டை போட்டார். இது வந்து 2024 ட்விட்டு. ஆனால் இதுக்கு 2019 ட்விட்டை நீங்களே பாருங்கள். குடியுரிமை சட்டம் குறித்து மத்திய அரசு தெளிவுபடுத்தி விட்டது. குடியுரிமை சட்டத்தால் இந்தியாவில் உள்ள எந்த மதத்தினருக்கும் பாதிப்பு இல்லை, மாண்புமிகு முதலமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் பேட்டி அப்படின்னு ஏடிஎம்கே கொடுத்துருக்காங்களா? ஸோ அன்னைக்கு அவங்க இப்படி சொல்லிட்டு இன்னைக்கு இப்படி சொல்கிறாங்க. சரி, இவங்க மட்டும் இல்லாமல் திமுக கூட ஆரம்பத்தில் ஒரு சில எதிர்ப்புகள் தெரிவிக்கப்பட்டாலும் பின்னாடி அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க, சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்ற மாதிரியான பத்திரிகைகள் வந்து சொல்லியிருந்தாங்க. இது வந்து தினத்தந்தியில் போட்டிருக்காங்க. குடியுரிமை திருத்த சட்டத்தை திமுக எதிர்க்கவில்லை, அலோ எஃப்எம்ல வந்து துரைமுருகன் பேட்டி அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதே மாதிரி தினமலர் வந்து சட்டசபையில் திமுக ஒப்புதல், சிஏ சட்டத்தால் இந்திய முஸ்லீம்களுக்கு பாதிப்பில்லை அப்படின்றதுல சட்டசபையில் ஒப்புதல் கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி திமுகனுடைய தேர்தல் வாக்குறுதியில் கூட நம்பர் 5 என்றால் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் 2019 குறிப்பிட்டுள்ள 3 நாடுகளுடன் நான்காவது நாடாக இலங்கையும் இணைத்து இந்தியாவில் உள்ள முகாம்களில் உள்ள நாடற்ற இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்கிட மத்திய அரசு வலியுறுத்தப்படும். ஸோ இதில் எதிர்க்கிறோம் அப்படின்லாம் போடல, அந்த 3 நாடுகளோடு சேர்ந்து இலங்கையோட தமிழர்களுக்கு சேர்த்து வலியுறுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க தனது தேர்தல் வாக்குறுதியில். ஸோ அப்போ இங்கேயும் ஏதோ ஒரு சம்திங் நடக்குதில்லை. சரி, அதை தாண்டி இன்னொரு விஷயத்த சொல்லிடலாம். சப்போஸ் அதிமுக இந்த சிஏஏ திட்டத்தை எதிர்த்து இருந்தால் நிறைவேறுக்குமா நிறைவேறி இருக்காதா அப்படின்னா நிறைவேறி இருக்காது. காரணம் என்ன அப்படின்னா, மொத்தமாக ஆதரவு 125 இருந்தது, எதிர்ப்பு 105 இருந்தது. 125 அதிமுக 11 இருந்தது. சப்போஸ் இந்த எதிர்ப்பில் 105ஓட 11 சேர்த்தனா 116 வருது. ஜஸ்ட் 2 ஓட்டில் வந்து மிஸ் ஆகிருக்கும். அப்போ அந்த இடத்துல கொஞ்சம் விட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. இது இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை. அப்போ ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒன்று சொல்கிறாங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம்ல. கிட்டத்தட்ட இந்த வீடியோவோட நிறைவு பகுதிக்கு நெருங்கிட்டோம். நெருங்கும் போது என்ன, தெலுங்கானாவில் தேர்தல் வாக்குறுதி, அதாவது காங்கிரஸ்னுடைய தேர்தல் வாக்குறுதியில் இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காங்கன்னு நம்ம பார்க்கணும். என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஒரு வாக்குறுதியை பாருங்கள். மகாலட்சுமி ஸ்கீமில் பெண்களுக்கு 2500 மாதம், கேஸ் சிலிண்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 500, ஃப்ரீ ட்ராவல் ஆர்டிசி பஸ்ஸு, அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ராய்த்து பரோசான்னு சொல்லிட்டு 15,000 விவசாயிகளுக்கு, அதாவது வருஷத்துக்கு. அது இல்லாமல் 12,000 அக்ரிகல்ச்சர் பர் லேபருக்கு வந்து எவ்ரி இயருக்கு. அது இல்லாமல் போனஸ் ஒரு 5. அப்படியே எங்கள் அப்பா இந்த பக்கம் கீழே வந்தால் 200 யூனிட் எலக்ட்ரிசிட்டி மின் ஃப்ரீ. அது இல்லாமல் மாணவர்களுக்கு வந்து என்ன பண்ணாங்க, ஒரு 5 லட்சத்துக்கான ஒருத்துக்கான ஃபண்டு கொடுக்குறாங்க. தனியார் பள்ளிக்கூடங்களோட படிக்கலான்னு இருக்காங்க. வயதானவங்களுக்கு 4000 மந்த்லி பென்ஷன், 10 லட்ச ரூபா வரைக்கும் அவங்களுக்கான இன்சூரன்ஸ் ஸ்கீமும் நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுறோன்னு இருக்காங்க.
இந்த ஸ்கீமெல்லாம் பார்த்து சரி பரவாயில்ல, ஏன்னா இப்போ சமீபத்தில் தெலுங்கானாவில் பெரிய அளவுக்கான வெற்றிகளை பெற்றாங்க. இப்போ ஃப்ரீ மகளிருக்கான ஃப்ரீ அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ மீதி அறிவிப்பெல்லாம் எப்போ சார் ரேவந்த் ரெட்டி அவர்களே எப்போ நீங்கள் கொடுப்பீங்க அப்படின்னு நேற்று கேட்கப்பட்டதுக்கு நேற்று ரெண்டு விஷயங்கள் ரேவந்த் ரெட்டி அவர்கள் வந்து ரொம்ப பரபரப்பாக பேசியிருந்தார். ஒன்று என்ன அப்படின்னா, இங்கே பாருங்கள், நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுறத விட எக்ஸ்ட்ரா கூட உங்களுக்கு நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றே ஒன்று, இந்த 17 தொகுதியும் காங்கிரஸ் ஜெயிச்சு காங்கிரஸ் மட்டும் மேலே போய் ஆட்சி அமைஞ்சது அப்படின்னா உங்களுக்கு இதுக்கான மொத்த ஸ்கீம் எல்லாமே கிடைக்கும், கவலையே படாதீங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்து கொடுத்தாரா. கொடுக்கறது இல்லாமல் இன்னொன்று வந்து சொல்லிட்டார், அதனால் நீங்கள் எங்களை ஜெயிக்க வைக்கணும். ஸோ இதுதான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அப்போ இந்த தேர்தல் வாக்குறுதி நடக்கணும் அப்படின்னா நீங்கள் ஜெயிக்க வைக்கணும்னாங்க. அப்போ அந்த தேர்தல் வாக்கி கொடுக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏ தேர்தலுக்கு கொடுத்தீங்களா, எம்பி தேர்தலுக்கு கொடுத்தீங்களா, அதாவது லோக்சபா தேர்தலுக்கு கொடுத்தீங்களா, அங்கே எந்த தேர்தலுக்கு கொடுத்தீங்க அப்படின்றத நீங்கள் தான் முடிவு பண்ணணும், மக்களாகிய அவங்க தான். அதை தாண்டி பஞ்சாபில் சண்டிகருடைய மேயர் தேர்தல் நடந்ததுங்க. இந்த சண்டிகருடைய மேயர் தேர்தலில் ஆக்சுவலாக காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் கூட்டணியாக இருந்தது, 20 ஓட்டு இருந்தது. அதே பிஜேபிக்கு பார்த்தீங்கன்னா 14 + 1 15 ஓட்டு தான். ஸோ ஆக்சுவலாக 20 ஓட்டுக்கிறவங்க ஜெயிச்சிருவோம் அப்படின்னு நம்பிக்கையாக இருந்தாங்க. 20, அதெல்லாம் SAD 1 வேறு இருந்தது. ஸோ 21 சீட்டு வாங்கி நம்ம ஜெயிச்சிருவோம்னு இருந்தாங்க. ஆனால் திடீர்னு என்ன ஆச்சு அப்படின்னா ஒரு 6 சீட்டு செல்லாத சீட்டு அனௌன்ஸ் ஆயிடுச்சு. அதாவது ரெண்டுக்குமே டிக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி வின் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னோடனே பெரிய பரபரப்பாக இருந்தது. இந்த வெற்றியை ஏற்றுக்க மாட்டேன்ற மாதிரிலாம் வந்து அங்கே இருக்கக்கூடிய சண்டிகருடைய கோர்ட்டில் கேஸை போட்டாங்க. கோர்ட்டில் கேஸு போட்டதுக்கு இந்த மேயர் தேர்தலில் வெற்றி பெற்றவர் மீது தடை விதிக்க முடியாது, இதுக்கான விளக்கங்கள் வேணால் கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த மேயர் தேர்தலை வந்து மிகப்பெரிய அளவுக்கு பேசப்பட்டிருக்கிறது. கொஞ்சம் கஷ்ட காலம்தான். இந்த மாதிரி பிஜேபி இருந்தால் ஜனநாயகத்தையே குழி தோண்டி புதைத்து விட்டது என்ற மாதிரிலாம் வந்து காங்கிரஸ் குற்றச்சாட்டு சொன்னாங்க. அதுக்கு தான் காங்கிரஸ் இன்னொரு விஷயம் கூட சொல்லியிருக்காங்க, 5 ஆண்டு நிறைவு செய்ய போகிறாங்க. 5 ஆண்டு நிறைவு செய்யல, துணை சபாநாயகரே தேர்வு செய்யாமல் ஒரு எதிர்கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்ட ஓட்டே நிறைவு செய்யாத ஒரே கட்சி இவங்க தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இவர் முடிச்சிருக்கு. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணிட்டு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.